வணக்கம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அரசு மருத்துவமனையில் தூய்மை பணிகள் செய்வதற்கு ஒப்பந்த அடிப்படையில் செயல்படும் கியூபிஎம்எஸ் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், பணியை விட்டு நீக்கிய தூய்மை பணியாளர்கள் 11 பேரை பணியில் அமர்த்த கோரியும், மக்கள் குறைதீர்க்கும் நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மண்டல செயலாளர் சுசி கலையரசன் அவர்கள் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் புகார் மனு அளித்தனர். மனுவில் தூய்மை பணியாளர்கள் கடந்த 12 ஆண்டுகளாக அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்து வருவதாகவும், கடந்த 2.5 ஆண்டுகளாக கியூபிஎம்எஸ் ஒப்பந்த நிறுவனத்திடம் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். இதன் அடிப்படையில் ஒப்பந்த நிறுவனத்திடம் ஊதிய உயர்வு மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உடுமலை அரசு மருத்துவமனையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மற்றும் இதுகுறித்து பழங்குடி நல ஆணையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். மனுவை திரும்பப் பெறாததால் தங்களை வேலையை விட்டு நீக்கிவிட்டதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு 11 தூய்மை பணியாளர்களை பணியில் அமர்த்த வேண்டும், உரிய ஊதியம் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கேட்டுக் கொண்டனர். உடன் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், திருப்பூர் நாடாளுமன்ற துணைச் செயலாளர் தம்பி முருகானந்தம், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் நல உரிமையை இயக்கம் பொதுச் செயலாளர் VPM Panneerselvam ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வந்த தூய்மை பணியாளர்களை கொத்தடிமை போல QPMS ஒப்பந்ததாரர்கள் அடிமைப்படுத்தி பணியாற்ற கட்டாயப்படுத்தியதன் காரணமாக அதனை கண்டித்து தங்களின் உரிமைகளுக்காக போராடிய 11 தொழிலாளர்களை வேலையை விட்டு ஒப்பந்ததாரர்கள் நீக்கிவிட்டார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியும் கேட்கவில்லை, மாவட்ட தொழிலாளர் நலத்துறை அதிகாரி சொல்லியும் கேட்கவில்லை, உடுமலை RTO சொல்லியும் கேட்கவில்லை. ஒப்பந்ததாரர்கள் நாங்கள் வைத்ததுதான் சட்டம், நாங்கள் சொல்படி வேலை செய்தால் செய்யி, இல்லை என்றால் உன்னை தூக்கி எறிந்து விடுவேன் என்று எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாமல் 11 தொழிலாளர்களை, அதுவும் பெண் தொழிலாளர்களை வேலையை விட்டு நீக்கியிருக்கின்றார்கள். இதனை முறையாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்லி உடனடியாக அதே மருத்துவமனையில் இந்த 11 பேரையும் மீண்டும் பணிக்கு சேர்த்துக் கொள்ள வேண்டும். இடைப்பட்ட நாட்களில் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேரில் என்ன ஒரு நாளைக்கு கூலியோ அந்த கூலியை வழங்கிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த தொழிலாளர்களுக்கு இந்த தொழிலாளர் நலத்துறை சட்டத்தின்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை உரிமைகளும் கிடைத்திட வேண்டும்.
ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்து அடிமைப்படுத்தி கொத்தடிமையாக பயன்படுத்தும் அந்த ஒப்பந்தத்தின் நிறுவனத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டிக்க வேண்டும் அல்லது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.